சிறகடிக்க ஆசையில இந்த ஸ்ருதியோட அப்பா அம்மாவை பார்த்தா யாருக்கெல்லாம் கோவம் வருதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா இப்படி ஒரு குடும்பம் இருக்குமா அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. பிளான் பண்ணி ஒரு குடும்பத்தை கெடுக்கிற தொழிலே நடத்துற மாதிரி அப்படி பிளான் போடுறாங்க அந்த அம்மா, அதாவது ஸ்ருதியோட அவங்க அம்மா, அப்புறம் அவங்க அப்பா. எதுவுமே புரியலனாலும் வந்து வந்து அப்படியே திட்டுவார். அப்புறம் கடைசி ஆ நீ சொல்றது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி அந்த மலையாளத்தில் பேசுவார். இவங்க வீட்டில் வந்து வேற வேலையே இருக்காதா, இப்படி வந்து ஒரு குடும்பத்தை கெடுக்கிறது, இல்லை வந்து அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்றது மட்டுமே இவங்க வேலையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எப்படி அப்படி இப்படின்னு பிளான் பண்ணி முத்துவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி பண்ணிட்டாங்க. நைஸா வேணான்னு சொல்லி வர வச்சுட்டாங்க. விஜயா வந்து அவ்வளோ ஓவரா பேசுறாங்க, முத்து வந்தாலே பிரச்சனைங்கிறாங்க. இந்த பக்கம் ரோகிணி ஆமா இவர் எப்போ போனாலுமே பிரச்சனை தானே வருது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அண்ணாமலை இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி எப்படி அந்த ஃபங்க்ஷனுக்கு முத்து வருவார் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா ஸ்ருதியோட அவங்க அப்பா அம்மா வந்து அந்த ஃபங்க்ஷன்ல முத்துக்கிட்ட வம்புழுக்க போறாங்க. முத்து ஏதோ ஒன்று பேச போறாரு, இது ஒரு பெரிய பிரச்சனையாக போகுது, இதுதான் கொண்டு போக போறாங்க. எதுக்கு தான் முத்து மீனாவையே பிரச்சனை கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன் இந்த ரோகிணி பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் பிடிச்சி பேசலாம். ஆனா நாளைக்கு இந்த ரோகிணி பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா விஜயா வந்து பார்லருக்கு போறாங்க, ரோகிணி வந்து பயப்படுறாங்க, இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. இருந்தாலுமே முத்து ஏன் டார்கெட் பண்றாங்கன்னு தெரியல. இப்ப முத்து மீனா பிரச்சனையை விட்டுட்டு ரோகிணி பிரச்சனையை பெருசா காட்டி அவங்கள மாட்டி விடணும்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.